அது ஒரே ஒரு விஷயம்தான். மேஷம்னா நீ சோறு சாப்பிட்றியோ இல்லையோ எக்ஸசைஸ் பண்ணிடு.
ரைட், மேஷத்துக்கு.
ஆமாம், ரிஷபத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் உடனே பிடிச்சிக்கின்னு ஓடிடு.
ரைட்.
மிதுனை வந்து யாரையாவது ஒன்று பிக்கப் பண்ணி வச்சிருந்தா உடனே யோசிக்காத, இது செட் ஆகுமா இல்லையான்னு யோசிக்காம டக்குன்னு முடிச்சிடு.
ரைட்.
கடகம்னா வண்டி வாகனத்தில் ஏதாவது மாற்றம் வரும்னு நினச்சா பண்ணிடு. அஹ் சிம்மன்னா என்ன தெரிஞ்சு ஆப்போசிட் செக்ஸ்ன்னா லவ்வராக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், வெள்ளை கொடியெல்லாம் காட்டாத, வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கோ.
அப்படியே.
இது கன்னின்னு வச்சுக்கோங்களேன், கன்னிக்கு வந்து இதுதான். அஹ் வெளியில் ஏதாவது ஊர் விட்டு ஊர் போகிறது வந்தால் உடனே டப்புன்னு காலில் விழுந்து உடனே அந்த ஆப்ரன் சூட்டி எடுத்துக்கின்னு ஓடிடணும். அடுத்தது துலா வந்து இப்போவே மே மாதத்துக்குள்ளே ஹெல்த்துக்கு வந்து மாஸ்டராக ஒரு டெவலப் பண்ணிட்டு ஒரு மாஸ்டர் செக்கப்லாம் பண்ணிட்டா என்ஜாய் பண்ணலாம். மட்டும் மூணு குரங்கு பொம்மையை வாங்கி வச்சு டெய்லி பூஜை பண்ணாவே நல்லா இருக்கும். தனுசுக்கு வந்து என்னதான் குரு பலம் வந்தாலும்.